அந்த டைட்டில், அந்த டிசைனிங்கை நான் எப்பயுமே சொல்லுவேன், ஒரு டைட்டில் டிசைன் பண்ணணும்னா மணிரத்னத்தை கற்றுக்கணும்னு சொல்லுவேன்.
Okay.
Mani Ratnam sir வந்து எந்த படம் வந்தாலும் அந்த டைட்டிலுடைய டிசைனிங்கை ரொம்ப பார்ப்பேன். ஃபார் எக்ஸாம்பிள், கன்னத்தில் முத்தமிட்டால் அப்படின்ற ஒரு டைட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 15 நிமிஷம் அதை அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஒரு டைட்டில் வந்து it is visiting card for the whole movie. இந்த படத்துக்கு இந்த டைட்டிலுடைய டிசைனே ஆன் அது வந்து அது ஒரு தாலியை போட்டு கவர் பண்ணி அதுக்கப்புறம் அந்த டிசைனில் வந்து அது உடஞ்சி போனது. பொல்லாதவன் வந்து ஒரு சின்ன அதை விட I think the director and the director team meticulously work on the title itself. It means they have also worked so meticulously on the whole project itself. ஓ, நான் எப்பயுமே யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா ஒரு படத்தினுடைய டைட்டில் தான் பார்ப்பேன். டைட்டில் பார்க்கும்போது எனக்கு வந்து எனக்கு சொல்லும் actually, oh this man is so meticulous, this man அப்படின்றது தெரியும். ஸோ இது நான் வந்து பார்த்தேன் ஆக்சுவலாக. அப்புறம் இது ஃபஸ்ட் டைம் இங்கே வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு இந்த மாதிரி வருது ஆக்சுவலி. அப்புறம் வந்து அந்த ரியோ பையன் நான் ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறேன் ஆக்சுவலாக. அந்த இதில் தான் பார்க்குறேன். ஏன்னா டிவி நிறைய பார்க்குறது இல்லை, நான் எதுவுமே பார்க்குறதில்ல. அப்போ வந்து ரியோ ராஜ் அப்படின்னு சொன்னாங்க. அந்த ட்ரைலருக்குள்ளே அந்த பர்சன் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரே ஷாட்டில் வந்து பேசிட்டு வருது. அந்த டைலாக்லாம் வந்து I think has so much of confidence, so much of confidence அது எனக்கு தெரியுது. அதுக்கப்புறம் அந்த ட்ரைலரை நான் பார்த்தேன். இன்னொன்று என்னன்னு கேட்டால் வந்து அவங்களுடைய மனைவியாக நடித்தவங்க மாளவிகா. I think after long time I'm see a very very genuine face பார்க்குறேன். இந்த ஃபேஸ் you know அந்த ஃபேஸ் எப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து the way the face speaks volume without speaking.
Very fresh.
She doesn't need to speak. I think she can act out so beautifully. அதை I seen actually. அது ரொம்ப பக்கத்து வீட்டு பொண்ணு, அந்த காலத்தில் ஷாலினின்னு சொல்லுவாங்க ஆக்சுவலாக.
Yeah.
அந்த மாதிரி ஒரு இது. ஏன்னா இதை கூட டைரக்டர் வந்து he was so clear. அவர் ஃபேஸை பார்த்து போடலை, ஆடிஷன் பண்ணி தான் போட்டிருக்கான். அதனால அவனுக்கு வந்து நிச்சயமாக பெரிய லைஃப் இருக்குது சினிமாவில். So is simply is not taking the idea of some people. அவரை போடுங்க. ஏன்னா என் படத்தில் வந்து சொல்லுவாங்க, நான் வந்து அசிஸ்டன்ட் டேரக்டர் போது யார் அந்த ஹீரோயின், ஏன்னா நான் நிறைய பார்க்குறதில்ல படம். உடனே வரிசையாக சொல்லுவாங்க, சார் இந்த பொண்ணு இந்த பொண்ணு. அப்போ சொல்லிட்டு இந்த பொண்ணை நீ லவ் பண்ணுறியாடா அப்படின்னு கேட்பேன் ஆக்சுவலாக அசிஸ்டன்ட் டேரக்டர். அப்படி தான் அமைச்சேன். ஒரு டேரக்டர் ஒரு ஹீரோயினை தேர்ந்தெடுக்கிறதே ரொம்ப வித்தியாசமான ஒரு விஷயம். அப்புறம் அந்த படத்தினுடைய ஹீரோயின் பேர் சக்தி அப்படின்னா அவனுக்குள்ள அந்த சக்தின்ற வார்த்தை சின்ன வயசுலேருந்து அந்த பேர் ஓடிக்கிட்டே இருக்குன்னு. ஏன்னா ஃபர்ஸ்ட் படத்தில் நான் சாருன்னு ஒரு இது எடுத்தேன், சாருமதி அப்படின்றது. அது வந்து ரேவுடைய படத்துலேருந்து வந்த ஒரு பேர். ஸோ அந்த சக்தின்னு சொல்லும்போது it ரிவர்பரேட்ஸ் இன்சைட். அவனுக்கு வந்து அந்த சக்தின்றது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பேர். I think it's often used word name. But ஆனால் அந்த பையனுக்கு ஏதோ சம் இதெல்லாம் this all shows that how the director is so into the project. That's what it shows. So எனக்கு ஒரு சஜஷன் வந்து ரியோ ராஜ்ன்றதை ரியோன்னு பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். அது because it's very catchy. Raj வேணாம், here after you call yourself Rio, நல்லா இருக்கு இனிமே. ஏன்னா ராஜ்ன்றது அது டைல்யூட் பண்ணுது. ரியோ ரியோ ஓ Just goes up actually. Rio நல்லா இருக்கு, நல்லா அது போதும்.
இதுக்கப்புறமா ஒன்லி ரியோ.
லியோ அது மாதிரி லியோ அது நல்லா இருக்கு ஆக்சுவலாக. ரியோ அப்படின்னு வச்சுக்கலாம் நீங்கள். ஓ
சார், நாங்க ஃபர்ஸ்ட்ல இருந்து ரியோன்னு தான் வந்து கூப்பிடுவோம். பட் I think title மட்டும் தான் ரியோ ராஜ் அப்படின்னு வந்து வச்சிருக்காங்க. பட் அதையும் வேணான்ட்டாரு.
ஆமாம், அதை ராஜ் வந்து அதை வந்து அதை எடிட்டிங் பண்ணிடலாம், கட் பண்ணிடலாம். ரியோ அவ்வளோதான் போதும், அது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஸோ this அப்புறம் வந்து நேற்று வந்து சொன்னார் வந்து நீங்கள் சார், நான் ஆக்சுவலாக வந்து என்னை இன்வைட் பண்ணுற மாதிரி வரவே இல்லை. நாங்கள் வந்து நான் படத்தில் நடிக்கிறதுக்காக வந்து உங்கள்கிட்ட நான் வந்து சும்மா உங்களோட இருக்கணும் சார், ஒரு thank பண்ணணுங்கிறக்காக வந்தேன் சார். நான் ஸ்பாட்டில் வரலன்னா வந்தார். வந்த உடனே எனக்கு இந்த சொன்னார், நாளைக்கு வரீங்களான்னு. சினிமா ஃபங்க்ஷனுக்கு வரதை விட வாழ்க்கை என்ன பண்ண போகிறோம்?
வா,
சினிமா ஃபங்க்ஷனில் வந்து ஒரு டீமையோ ஒரு மனிதனையோ மனிதர்களையோ வாழ்த்தாமல் இந்த வாய் எதுக்கு இருக்க போகுது ஆக்சுவலாக. ஸோ it is, நான் சொன்னேன் உடனே வரேன் Vijay அப்படின்னு சொன்னேன். உடனே வரேன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் அவர் அந்த ட்ரெய்லரை போட்டு காட்டினார். படம் பார்க்கல. I will see the movie. If it really touches movie, I am going to talk about this movie. I hope it will touch my movie. அப்புறம் எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து டைரக்டர் வந்து அவர் பேசும்போது நல்லா பேசினார். ரொம்ப அந்த முதல் குழந்தையினுடைய பேச்சு. ஆனால் ஏன் நான் ஃபஸ்ட்டு படம் பண்ணும்போது இல்லை, ஏன்னா 7 டேஸ் படம் ஃப்ளாப்பு, 8வது நாள் தான் படம் ஓடிச்சு. நான் டயர்டாக வந்து நின்றேன் ஆக்சுவலாக அது மாதிரி. ஆனால் அந்த பையன் வந்து ரொம்ப அது தெரிஞ்சிருச்சு என்னென்னா, அந்த பையன் is work a lot many years. வீட்டை பற்றி அண்ணனை பற்றி சொல்லும்போது எனக்கு ரொம்ப, அதாவது அவன் படிக்கட்டும்னு சொன்னார். எனக்கு ஒன்று டியூரர் பெயிண்டர் டியூரருடைய பெயிண்டிங் தான் ஞாபகம் வந்துச்சு. டியூரருடைய அண்ணா வந்து 2 பேர் தான் படிக்கணும் போது டியூரர் போய் படிக்கட்டும் அப்படின்னு டியூரர் சொன்னோடனே, டியூரர் வந்து அவங்க அண்ணா வந்து கரியை வந்து பொறுக்கிற வேலை செஞ்சார், நிலக்கரி. அந்த கைகளை வந்து டியூரர் வரைஞ்சார். So it's most immortal image அது டியூரருடைய பெயிண்டிங். ஸோ அதை ஞாபகம் வந்துச்சு. I think நீயும் டியூரர் மாதிரி ஆகணும். இந்த படம் நிச்சயமாக வெற்றி படம் ஆகுன்ற எனக்கு ஃபீல் வந்திருக்கு எனக்கு. ஏன்னா அது பட் இன்னும் மேன்மையான படங்கள் எடுக்கணும், இன்னும் ரிஸ்க் எடுத்து ரிஸ்க் எடுத்து டியூரர் மாதிரி படங்களை உருவாக்கணும் எனக்கு. Please visit. And also he call his assistants and introduce. That is a fabulous thing actually. Assistant director அவங்களுக்கு வந்து எவ்வளோ பெரிய கான்ஃபிடென்ட் லைஃப்பில் அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு அறிமுகம், இந்த மாதிரி ஒரு மேடையில் அப்படின்றது. அப்புறம் வந்து எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வரும்போது அந்த பையன், எனக்கு அந்த பேரே பிடிக்குது அவனுக்கு, கலையரசன் தங்கவேலு. எனக்கு ரொம்ப பியூட்டிஃபுல் காம்பினேஷன் அது. ரொம்ப கலையரசன் தங்கவேலு, அது கட் பண்ண தேவையில்ல, அது அப்படியே இருக்கட்டும்.
நல்லா இல்லை சார், அது கட் பண்ணுங்க, இதை கட் பண்ணுங்க, அது அப்படிதான்.
அது Kalaiyarasan Thangavelu, it's so apt.
Okay.
அதுக்கப்புறம் வந்து அந்த பையன் எனக்கு thanks சொன்னான். I am so moved actually. ஏதோ நம்மளும் ஒரு 30 வருஷம் ஏதோ நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஏன்னா எனக்கு I was standing on giants shoulders like David Mamet, Kurosawa, Bresson. அவங்க ஷோல்டர் மேலே நின்று தான் உலகத்தை பார்த்தேன். அவங்க தான் என்னை பார்க்க வச்சாங்க. ஸோ நானும் ஒரு ஷோல்டராக இருக்குன்னு நினச்சி ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. I am so thankful.